போன மழை வெள்ளத்தை விட இந்த வாட்டி பாதிப்பு ரொம்ப குறைவு. நல்ல ஆக்ஷன் எடுத்திருக்கு இந்த கவர்மெண்ட்னு பாராட்டியிருக்காங்க.
ஆ சார். சார், இது அக்கௌண்ட்டில் போடணுன்ட்டு ஒரு பேங்க் மூலியமாக போடணும், நேரில் கொடுக்கக்கூடாதுன்ட்டு ஒரு.
இல்லை, அதுக்கு நேற்று மாண்புமிகு நிதியமைச்சர் தெளிவாக அது பதில் சொல்லிட்டாருங்க. ஏன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் வந்து சில இடத்துல வந்து மினிமம் பேலன்ஸ் இல்லைங்கிறதுனால எடுத்துக்கிட்டாங்க பேங்க்ல. அதனால இந்த வாட்டி எப்படி கோவிட் அப்போ இது வந்து முழுமையாக போய் சென்றடைஞ்சது. அந்த நிவாரணத் தொகை 2000 2000 கொடுக்கும்போது அது மக்கள் வந்து அதில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. அதே மாதிரி இந்த வாட்டி பாதிக்கப்பட்ட யாரும் வந்து விட்டு போயிடக்கூடாதுன்னு தான் தலைவர் அவர்கள் முடிவெடுத்து இந்த 6000 வந்து ரொக்கமாக வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கறதுக்கு.
சார், சென்ட்ரல் மினிஸ்டர் அவர்கிட்ட கேட்கும்போது இது என்ன ஏடிஎம்மா, இவங்க கேட்ட உடனே அந்த அமௌண்ட்டை நான் வந்து
நான் அவங்க அப்பா வீட்டு காசையாக கேட்டோம், தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணம் தானே, மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் கேட்காம கொடுக்குறீங்கல்ல, தமிழ்நாடு மட்டும் ஏன் தனியாக பார்க்குறீங்க?
தமிழ்நாடு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொன்ன கமெண்ட் பார்த்துருக்கீங்க. மக்கள் பணத்தை இல்ல நிதி கேட்டாரு கொடுக்கலன்னு சொல்லி கேட்டப்போ மக்கள் பணத்தை தான் கேட்கறான், அவங்க அப்பா வீட்டு பணத்தையா கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
என்ன கமெண்ட்டுங்க?
அதுக்கு மேடம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்க பாஷை எப்போதும் அப்படிதானுங்க. அந்த சனாதன தர்மம் போது கூட அப்படிதான், நாங்க அழிக்க வரல ஒழிக்கவே வந்திருக்கோம்லாம் பேசினாரு இல்லைங்களா?
Yeah.
அவரோட பாஷை எப்போதும் அப்படிதான் இருக்கும்.
Madam, just Ma'am, yeah.
அதனால இதுல 1 minute. அவங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேட்கிற மாதிரி எல்லாம் பேசுறவங்க அவங்க அப்பா வீட்டு சோத்தை வச்சுட்டு அவர் இன்னைக்கு பதவி அனுபவிச்சுட்டு இருக்காரா அப்படின்னு சொல்ல முடியுமா? கேட்க முடியுமா? மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்காரு, அவர் கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை நம்ம கொடுக்க தானே கொடுக்குறோம். இந்த அப்பா வீடு உன் ஆத்தாவா இந்த பேச்செல்லாம் அரசியல்ல நல்லது இல்லைங்க. அவர் அரசியல்ல இன்னும் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு இல்லைங்களா? அந்த குடும்பமும் ஆசைப்படுது இல்லைங்களா? பேசுற பாஷை மொழி, அவங்க தாத்தா எப்பேற்பட்ட தமிழ் அறிஞர், எப்பேற்பட்ட Tamil.
Ma'am,
Excuse me, who's in hurry? Please let me finish.
just hold on.
He is also your colleague. I'm answering. அதனால நம்ம நாக்குல கொஞ்சம் அந்த பதவிக்கு ஏத்த அளவுக்கு வார்த்தைகள் அளந்து வரணும். இது நான் பொதுப்படையா சொல்றேன், அவர் மேல காழ்ப்பு உணர்வோ ஏதோ வச்சுட்டு சொல்லல.
வாயும் வார்த்தையும் பொறுமையும் நல்ல குணங்கள்.
வளர்ந்து வரக்கூடிய ஒரு அரசியல்வாதி, இன்னும் அவர் போக வேண்டிய தூரம் அதிகம். இந்த நேரத்தில் அவருடைய தாத்தா ஒரு பெரிய தமிழறிஞர், ஆனால் இவருடைய வார்த்தைகள்ல ஒரு நாகரிகம் வேண்டும் அப்படின்னு
நான் என்ன அநாகரிகமாக பேசிட்டேன்? என்ன வார்த்தைன்னு சொன்னீங்கன்னா அதை திருத்திக்கிறேன்.
இல்ல, அப்பன் வீட்டு சொத்தா அப்படின்னு கேட்கறது அப்படிங்கிறத அவங்க கோட் பண்றாங்க.
அப்பன்ங்கிறது தப்பு, கெட்ட வார்த்தையா? இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன்.
மத்திய அமைச்சர் சொல்றாங்க வார்த்தைகள்ல ஒரு கண்ணியம்.
இல்லை, நான் நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். நான் திருப்பி அதை மாற்றிக்கிட்டேன்ல. மரியாதைக்குரிய ஒன்றிய நிதியமைச்சருடைய மரியாதைக்குரிய அப்பா, வணக்கத்திற்குரிய அப்பா, மாண்புமிகு அப்பா, எப்படி வேணால் சொல்லலாம். நான் ஏதாவது கெட்ட வார்த்தை பயன்படுத்தினேனா?
இல்லை, நான் சொல்றது நான் உங்ககிட்ட கேட்கறேன். நான் ஏதாவது கெட்ட வார்த்தை சொன்னேன்னா மரியாதைக்குரிய நிதியமைச்சர்கிட்ட மீண்டும் மரியாதையாக நான் கேட்கறது, நான் எந்த ஒரு எனக்கோ என்னுடைய சொந்த இதுக்காக நான் கேட்கல. தமிழ்நாட்டு மக்கள் இந்த கடும் பேரிடர், அது வந்து அவங்க பேரிடர்னு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அது கூட சோசியல் மீடியாவில் ஒரு நண்பர் பதிவிட்டிருந்தார், இந்த 9 வருஷம் ஆட்சியே ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிடருங்கிறதுனால இது தனியாக ஒரு பேரிடராக நாங்கள் பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு அவங்க சொன்னாங்க. இதை தயவுசெய்து தமிழ்நாட்டு மக்கள் இதை உணர வேண்டும். இது வந்து நான் யாரையும் மரியாதை குறைவாக நான் பேசுனதா நான் நினைக்கல.